இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பனிமய தாயின் அன்பு திருவிழா நல்வாழ்த்துகளையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு மக்களே, இன்றைய நாள் நற்செய்தி ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை நமக்கு சுட்டி காட்டுவதாக நான் பார்க்கிறேன். இன்றைக்கு நற்செய்தியில் என்ன நடக்குது அப்படின்னா, இயேசுவை பின்பற்றி ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கிறது. இயேசு அவர்களுக்கு போதிக்கிறார், நிறைய நன்மைகள் செய்கிறார். இரவு ஆன உடனே சீடர்கள்லாம் வந்து இயேசுகிட்ட வந்து சொல்கிறாங்க, மாலை வேலையாயிட்டு இந்த மக்களை பக்கத்து கிராமங்களுக்கு போய் சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இயேசு சீடர்களை பார்த்து சொன்ன அந்த வார்த்தை தான், இல்லை, உணவு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை என்பதை அவர் வலியுறுத்துகிறார். அதன் பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கட்டும், நான் அதுக்குள்ளே போகலை. ஆனால் இங்கே ஒரு ஆழமான ஒரு விஷயத்தை ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்கிறார். என்னன்னா, உணவு தர வேண்டியது சீடர்களுடைய கடமை. அப்படின்னா பசியை தீர்ப்பது, பசி இல்லாத சமூகத்தை உருவாக்குவது, பசி இல்லாத உலகத்தை உருவாக்குவது ஒவ்வொரு சீடனுடைய கடமை, இயேசுவினுடைய சீடனுடைய கடமை. உன்னை சீடர்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஃபாதர்ஸு சிஸ்டர்ஸ் நினைச்சிடாதீங்க, கிடையாது. யாரெல்லாம் இயேசுவை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் எல்லோருமே இயேசுவினுடைய சீடர்கள் என்பது இயேசுவினுடைய பார்வை. அப்படின்னா இது நம்ம எல்லோருடைய கடமையும். இந்த பசியை போக்குவது, உணவு தருவது பசியாக இருப்பவருக்கு, இதெல்லாம் இயேசு தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப அழுத்தம் கொடுப்பதை நான் அவருடைய வாழ்க்கையில ஊடாக பார்க்கிறேன். முதல்ல அவர் பிறந்த இடத்தை பாருங்க, அது ஒரு தீவன தொட்டி, உணவு வைக்கக்கூடிய இடம். ரெண்டாவது பாருங்க, இன்றைக்கு நற்செய்தியில் ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்றார், எப்பா பசியா இருக்கிறாங்களா, சாப்பாடு தர வேண்டியது உன் வேலைங்கிறார். மூன்றாவது நான் ஒரு அழகான விஷயத்த சொல்றேன். இயேசு தன்னுடைய இறப்பிற்கு பிறகு தன்னுடைய இருப்பை இந்த உலகத்தில் விட்டு செல்வதற்காக அவர் நற்கருணை என்கிற ஒன்றை ஏற்படுத்துகிறார். அந்த நற்கருணையும் ஒரு உணவு தான். அந்த உணவின் அடையாளமாகத்தான் தன்னையே தருவார் என்றால் மறைமுகமாக சுட்டி காட்டுகிறார், உணவளிப்பது நம்முடைய கடமை, உணவு ரொம்ப முக்கியம். நான்காவதாக நாம் பார்க்கிறோம், சீடர்களுடைய வாழ்க்கையில இயேசு உயிர்த்துட்டாங்க. உயிர்த்த பிறகு சீடர்கள் எல்லோரும் அவரை மறந்துட்டு கடலுக்கு போயிடுறாங்க. ஆனாலும் இயேசு உயிர்த்த பிறகு பல காட்சிகள் கொடுக்கிறார். அந்த காட்சியில் ஒரு காட்சியில் எப்படி நடக்கும், அவர்கள் மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ இயேசு கடற்கரையில் இருப்பார். அவர்களுக்காக இந்த அற்புதமான மீனை சுட்டு உணவாக தயாரித்து அவர்களுக்காக காத்திருப்பார். என்னன்னா, அவங்க பசியோடு வருவாங்களே, அவங்களுக்கு உணவு கொடுக்கணும். இவ்வளோ அழகான ஒரு விஷயம் பாருங்க. அதன் பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதி கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில திருத்தொண்டர்களே அவங்க நியமிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா உணவை பரிமாறுவதற்காகத்தான். ஸோ அப்படின்னா பாருங்களேன், அந்த கூட்டத்தில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, ஆதி கிறிஸ்தவர்கள் தங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொண்டார்கள். எல்லாரும் ஒன்றா தான் சாப்பிட்டுக்கிறாங்க. அவங்களுக்குள்ள பசியோடு இருந்தவர் என்று யாருமே இல்லை என்பதனுடைய ரொம்ப அழகான ஒரு அடையாளம் தான் இந்த திருத்தொண்டர்கள். ஸோ உணவை பரிமாறுவதற்காகவே அவர்களை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அப்படின்னா இந்த உணவு, பசியோடு இருப்பது, பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு தருவது, இவையெல்லாம் நம்முடைய அன்றாட கடமை, அன்றாட வேலை என்று நானும் கருதுகிறேன். இயேசுவும் அதை பதிவு செய்கிறார். இதை எல்லாத்தையும் விட்டுருங்களேன்.
இயேசு மத்தேயு நற்செய்தியில் 25வது அதிகாரத்தில் யாரெல்லாம் விண்ணகத்துக்கு போக முடியுங்கிற ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாரு பாருங்க. அந்த லிஸ்ட்டில் முதல்ல வர்றது அதுதான், நான் பசியோடு இருந்தேன், எனக்கு உணவு அளித்தாயா. ஆக அன்பு மக்களே, பசியை போக்குவது கிறிஸ்தவருடைய அன்றாட கடமை. எப்படி திருப்பலி பார்க்கிறது ரொம்ப முக்கியமோ, எப்படி நற்கருணை வாங்குவது ரொம்ப முக்கியமோ, அதுபோல முக்கியத்துவம் பெறுகிறது நம்ம கூட வாழக்கூடிய சக மனிதர்களுக்கு உணவளிப்பது, அவர்கள் பசியோடு இருப்பதை பார்த்து அவர்களை தேடி சென்று உணவு தருவது. ஸோ பசியை இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குவது எல்லா கிறிஸ்தவருடைய கடமை என்பதை இன்றைக்கு ஆண்டவர் பதிவு செய்கிறார். ஸோ இன்றைக்கு அன்பு தாயினுடைய விழாவை, பனிமய தாயினுடைய விழாவை நம்ம ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். நமக்கென்று ஒரு கடமை இருக்கிறது. ஏன்னா அன்பு தாய் ரொம்ப சொல்லுவாங்கல்லாம் கானாவூர் திருமணத்தில், அவர் சொல்வதையெல்லாம் நீங்கள் செய்யுங்கள். இன்றைக்கி ஆண்டவர் நம்மளை பார்த்து அதை தான் சொல்கிறாங்க. அன்பு தாய் அதான் சொன்னாங்க, என் மகன் என்ன சொல்கிறானோ அதை செய்யுங்க அப்படின்னா, இன்றைக்கி அன்பு தாய் இந்த திருவிழா கொண்டாடுற நேரத்தில் நம்ம பார்த்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யாராவது பசியாக இருப்பாங்கன்னா அவங்களுக்கு உணவு கொடுங்க. ஸோ கொஞ்சம் ஒரு சின்ன ப்ராக்டிக்கலாக ஒரு சில விஷயங்களை பாருங்களேன். உங்கள் அன்பியத்துக்குள்ளே போய் பாருங்கள், கொஞ்சம் ஆழமாக அதை விசாரிங்க. யாராவது ஒரு ஃபேமிலி, யாராவது ஒரு குடும்பம் இந்த உணவுக்கு கஷ்டப்படுவாங்க அப்படின்னா, நீங்கள் ஒருவேளை உணவை உங்களுடைய வீட்டில் நீங்கள் சாப்பிட்ற உணவை அவர்களோடு பகிர்ந்து கொள்வது. ஒரு வயசான தாத்தா பாட்டியாக இருக்கலாம், ஒரு தனிநபராக இருக்கலாம், உழைக்க முடியாமல் ஒரு வீட்டில் ஓரமாக ஒதுங்கி கிடக்கலாம். உங்கள் அன்பியத்தில் அப்படி யாராவது இருப்பாங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவை ஒரு வேளையாவது நீங்கள் கொண்டு போய் கொடுப்பீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு எவ்வளோ ஆறுதலாக இருக்கும், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், எவ்வளோ பெரிய செயல்பாடாக இருக்கும் என்பதை நீங்கள் நினச்சி பாருங்கள். இது முதல் செயல்பாடு. ரெண்டாவது செயல்பாடு, இன்றைக்கு தாயினுடைய திருவிழா கொண்டாட்டம். இந்த நாள் ரொம்ப அற்புதமான உணவு தயாரிப்பாங்க. ஸோ அந்த உணவில் ஒரு உணவை மட்டும் ஒரு பார்சல் பண்ணி பசியோடு இருக்கிற யாரையாவது இன்றைக்கு தேடி போய் நீ உணவு கொடுப்பீங்க அப்படின்னா இந்த திருவிழா உண்மையாகவே சொல்கிறேன் ஒரு அர்த்தமுள்ள திருவிழாவாக அமைய முடியும் என்பதை நான் பதிவு செய்கிறேன். அன்பு மக்களே, கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய கடமை, பனிமய தாயின் அன்பு பிள்ளைகளுடைய கடமை, பசி இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குவது. அதற்கு நம்மளால் என்ன ஸ்டெப் எடுக்க முடியுமோ, ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பசியை நம்மளால் தீர்க்க முடியாது. மேபி என் கண்ணு முன்னாடி பசியோடு இருக்கிறவங்க, என் அன்பியத்தில் பசியோடு இருக்கிறவங்க, நாங்கள் பார்க்கிறவங்கள பசியோடு இருக்கிறவங்க, இவங்களோட பசியை நம்மளால் தீர்க்க முடியுமா என்றால் நிச்சயமாக தீர்க்க முடியும். அதையாவது இன்றைக்கு செய்வோமே என்கிற ஒரு அழகான ஒரு பாடத்தை இன்றைக்கி ஆண்டவர் நமக்கு தருகிறார். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.